வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது கொம்பு மஞ்சளின் நன்மைகள். கொம்பு மஞ்சள் இப்போ வளர்ந்து வர சூழ்நிலையில் மக்களுக்கு எவ்வளோ நன்மைகளை கொடுக்கறது, அது ஒரு சிறந்த வலி நிவாரணி. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். This video sponsored by genreviews dot online. Genreviews dot online is one of the review portal site. Website link H T T P genreviews dot online. கீழே டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் Website Link கொடுத்துருக்கேன் கைஸ். நீங்கள் போய் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து வித பொருட்களும் genreviews dot காம்ல ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. குர்குமின் நிறைந்த பசுமஞ்சளின் பயன்களை பற்றி பார்ப்போம். புற்றுநோய் செல்களை அழிக்கும் சக்தி வாய்ந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியோட சிறந்த கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது. உடலில் உள்ள பல பிரச்சனைகளையும் சரி செய்யும் ஆற்றல் கொண்டது. உள்ளுறுப்புகளில் உள்ள உள்காயத்தை குறைக்கும். முதுகுத்தண்டு மற்றும் மூட்டுகளை உறுதிப்படுத்தும். உடல் எடை குறைக்க உதவுகிறது. மஞ்சள் ஒரு சிறந்த வலி நிவாரணியாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சளில் பாலிபினாலின் கூட்டுப் பொருட்களாலான குர்குமின் என்ற சத்து இருக்கிறது. இது புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்கும். மஞ்சள் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. மஞ்சளை உணவில் தொடர்ந்து சேர்த்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரல் மருந்துகள் தயாரிப்பில் மஞ்சள் சேர்க்கப்படுகிறது. மூளை சம்பந்தப்பட்ட பல்வேறு வியாதிகள் வருவதை தடுக்கிறது. அல்சைமர் என்னும் மறதி நோய் வருவதை தடுக்கும். மஞ்சளை உணவில் சேர்த்து வரும் பொழுது இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைக்கிறது.
நீரில் மஞ்சத்தூள், வேப்பிலை, துளசி, ஓமம், சிறிது கற்பூரம் சேர்த்து நன்றாக ஆவி பிடிக்கலாம்.
எலும்புகள் உறுதியாகிறது. ஆர்த்தடைட்டிஸ் பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கிறது. சளி, இருமல், தலைபாரம் நீங்கும். குழந்தைகளுக்கு மிக சிறந்த நிவாரணியாக செயல்படும். மஞ்சளை சுட்டு புகையை மூக்கில் இழுத்தால் தலைபாரம், நீர்க்கோவை, தலைவலி, தும்பல், நீர்வடிதல், மூக்கடைப்பு, தொண்டைப்புண் மற்றும் கிருமி தொற்று போன்ற நோய்களை குணமாக்கும். பசுமஞ்சளை உடலில் தேய்த்து குளித்து வேர்வை நாற்றம் நீங்கும். தோல் நோய் அண்டவே அண்டாது. பசுமஞ்சள் சாறுடன் நெல்லிக்காய் சாறு கலந்து சாப்பிட அடிக்கடி நீர் பிரிவது கட்டுப்படும். இரண்டு பொடிகளையும் சம அளவு கலந்து அரை கிராம் அளவுக்கு சாப்பிட்டாலும் சரியாகும். ரெண்டு கப் தண்ணீரில் அரை. This video sponsored by genreviews dot online. Genreviews online is one of the review portal site. எல்லாரும் போய் விசிட் பண்ணுங்கள். Thank you guys, thank you so much.